அலமேலு வந்துட்டியா? இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போல வியாபாரம் என்று மூக்கின் மேல் விரல் வைத்து விசாரித்தாள் பக்கத்து வீட்டு ஜானகி. கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? உன் பொண்ணு ரம்யாவை தேடிக்கிட்டு ஒரு பையன் வந்திருந்தான். பையனா என்று அதிர்ந்து போனாள் அலமேலு. இதற்குள் மற்ற குடித்தனக்காரர்கள் எல்லோரும் அங்கே கூடிவிட்டார்கள். பையனா பையனா? ஒவ்வொருத்தர் முகத்திலும் ஒரு பெரிய கேள்விக்குறி ஒட்டி கொண்டது போல தோன்றியது அலமேலுவுக்கு. ஒன்றுமில்லை. அன்று மதியம் அலமேலு பதை பதைக்கும் வெயில் என கூட பார்க்காமல் கையில் அப்பளம் வைத்திருக்கும் கூடையை சுமந்தவாறு எங்கோ விரைந்து கொண்டிருந்தாள். தெருவெங்கும் குடை கவிழ்ந்தாற்போல் கொன்றை மரங்களின் நிழல் கவிந்திருந்தது. அவள் செருப்பு அணிந்து கொள்ளும் வழக்கம் அவளுக்குள் கிடையாது. அப்பளம் இங்கு விற்பதில் கணிசமான லாபம் இல்லாவிட்டாலும் குடும்பத்தின் பற்றாக்குறையை ஈடு செய்ய முடிந்தது. வெயிலில் இப்படி கால் கொப்பளிக்க நடக்கிறியம்மா, செருப்பு வாங்கி போட்டுக்கோ என்பாள் மகள் ரம்யா. அவ மட்டும் என்ன புது ட்ரெஸ்ஸும் ஹைஹீல் செருப்புமா போட்டுட்டா சுத்ரா? சாயம் போன புடவையில ஒரு வாயில் புடவை, சாதாரண காட்டன் ரவிக்க. அவளும் இந்த பொரியிற வெயில்ல பாதங்கள் சிவக்கிறதுக்கு தையல் வகுப்புக்கு போறவதான். தன்னுள் எல்லாத்தையும் தாங்கிக்க முடியுங்கிற எண்ணமும் வைராக்கியமும் எப்பவுமே அவளுக்குள்ள உண்டு. ஹைரோட் திருப்பம் வந்ததும் சுள்ளென்று வெயில் மண்டையை பிளக்க ஆரம்பித்தது. ஒரு மரம் மட்டை எதுவுமே இல்லை. தாகம் நாவை வரட்டியது. ஐஸ் என்று கத்தியபடி ஆனந்தமாக வெளியில் ஓடி வரும் சிறுவன் வருவதைக் கண்டாள் அலமேலு. இளம் ரத்தம் என்று தனக்குள் சொல்லிக்கொண்டே நடந்தாள். இன்னும் கொஞ்ச தூரம் நடந்தால் வக்கீல் பகவதியின் வீடு வந்துவிடும். அந்த வீட்டில் இருநூறு ரூபாய்க்கு குறையாமல் வியாபாரம் நடக்கும். அங்கே ரம்யாவுக்கென்று அவர்கள் வீட்டில் பழைய துணிகள், ரவிக்கைகள், புடவைகள் ஏதாவது கொடுப்பார்கள். சில்லென்று இந்த வெயிலுக்கு இதமாக ஃப்ரிட்ஜில் வைத்த மோர் கொடுப்பாள் வக்கீலின் மனைவி. அலமேலு வேகமாக நடந்தாள் வக்கீல் வீட்டை நோக்கி. வழக்கம் போல இருநூறு ரூபாய் வியாபாரமும் குளிர்ந்த மோரும் கிடைத்தன. வீடு திரும்பும்போது ரம்யாவுக்கு பிடிக்குமென இரண்டு மாம்பழங்களும் வாங்கி கொண்டு வந்தாள் அலமேலு. வெயிலில் நடந்து வந்த களைப்பு வேறு. வாசல் திண்ணையில் அலுப்புடன் உட்கார்ந்து கொண்டாள். அந்த வீட்டில் ஏகப்பட்ட குடித்தனங்கள். புற்றீசல்கள் போல காலை நேரத்தில் அந்த வீட்டிலிருந்து குழந்தைகளும் பெரியவர்களுமாக வெளியே வந்து கொண்டிருப்பார்கள். எதெது யார் வீட்டு குழந்தைகள் என்றே கண்டுபிடிப்பதே கஷ்டமாக இருக்கும்.
காலம் மாறிவிட்டது என்று நினைப்பவர்களும் மக்களின் நடைமுறை பாவனைகள் யாவுமே எல்லாம் லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு வந்துவிட்டதாக நினைக்கிறவர்களும் அலமேலு குடியிருந்த அந்த கலைமகள் ஸ்டோர்ஸ் ஒண்டு குடித்தனங்களை எட்டி பார்த்தார்களானால் மனிதன் இன்னும் ஆதி மனித வாழ்க்கையை தாண்டவில்லை என்பது புரியும். அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்து கொண்டிருந்த அலமேலுவின் மகளை பார்க்க ஒரு பையன் வந்திருந்ததாக குடித்தனத்தில் ஒருத்தி விடாது சொல்லி அவளுக்குள் ஏதோ ஒரு சிந்தனையை கிளப்பி விட்டார்கள். யாரா தெரியலையே, ரம்யா தையல் கிளாஸ்க்கு போலையா என்று கேட்டவாறே அலமேலு தன் குடித்தனத்துக்குள் செல்ல பரபரத்தாள். பக்கத்து குடித்தனத்தில் உள்ள ஊர்வம்பு ஜானகி மற்றவர்களை பார்த்து தலையை ஆட்டவும் அவர்கள் நமுட்டு சிரிப்பு சிரிக்கவும் அதை பார்க்க அலமேலு அங்கு இல்லையே என்று ஏங்கியபடி அவரவர் தத்தம் ஒண்டு குடித்தனத்துக்குள் புதைந்து கொண்டார்கள். உள்ளே ரம்யா காஃபி போட்டுக் கொண்டிருந்தாள். துடைத்துவிட்ட சிலையாக கண்களும் மூக்கும் அளவோடு அமைந்து வறுமையிலும் இளமை பொங்க அவள் அடுப்பில் காஃபி கொதிப்பதை குனிந்து பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தாள். பக்கவாட்டில் தெரிந்த அவள் முகம் கள்ளமற்ற குழந்தையைப் போல் இருந்தது. ரம்யா என்று அதட்டி கூப்பிட்டாள் அலமேலு. திடுக்கிட்ட நிமிர்ந்த ரம்யாவின் முன்பு உழைத்து ஓடாகி போன அலமேலு பூதாகரமாக கோவிலில் உள்ள காளி நாக்கை நீட்டி அகோரமாக நிற்பது போல் நின்றாள். ஏண்டி, உன் அப்பா சாப்பிட வந்தாரா இல்லையா? ஆட்டோ ஸ்டாண்ட்லயே இன்னும் ரீல்ஸ்லயே அமுங்கி போய் வரவே இல்லையா? ஆமா, அங்க யாரோ வந்தாங்களாமே, யாரடி அது? ரம்யாவுக்கு தாயின் கோபத்தை பற்றி நொடியில் புரிந்துவிட்டது. அம்மா வெயிலில் களைத்து போய் வந்திருக்கிறாள். வந்ததும் வராததுமாக அவளிடம் யாரோ இல்லாததும் பொல்லாததும் போட்டு கொடுத்திருக்கிறார்கள். அலட்டிக்காது பொறுமையாக அலுத்து சலித்து வந்த அம்மாவின் முன்பாக ஒரு டம்ளரில் காஃபியை எடுத்து வைத்தாள். காஃபிய குடிமா. அம்மாவின் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தாள். இமைகளை அழுத்தும் கண்ணீரை மிகுந்த பிரயாசையுடன் அடக்கிக் கொள்ள முயன்றாள். படபடத்த அலமேலு இரண்டே விழுங்கில் காஃபியை குடித்துவிட்டு, இதுக்குள்ள காஃபிக்கு என்னடி அவசரம், யார் வந்திருந்ததுன்னு சொல்லு என்று கேட்டுவிட்டு சற்றே பொறுமையுற்றவளாக நிமிர்ந்து வீட்டை சுற்றி பார்க்க பூஜை மாடத்தில் வாழை இலையில் சுருட்டி வைக்கப்பட்டிருந்த கதம்பமும் ஒரு சீப்பு மாலை மலைவாழைப்பழமும் ஒரு ஸ்வீட் பாக்ஸும் கண்களுக்கு தெரிந்தன. அம்மா, நீ அடிக்கடி சொல்லுவியே, என் அத்தை ஒருத்தி பூனால இருக்கான்னு, அவளோட பையனா வேலையா இங்க சென்னைக்கு வந்திருக்கிறாராம், அப்பாவையும் உன்னையும் பார்க்கணும்னு வந்தாராம்.
வந்த உடனே கிளம்புறேன்னு தான் சொன்னாரு. வந்தவரை அப்படியே போக விட மனசு இல்ல. அதனால நான் தான் காஃபி சாப்பிட்டுட்டு போலான்னு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்து அனுப்பினம்மா என்றாள். ஓ, வாசுவா வந்திருந்தான். கல்யாணிக்கு முதல்ல பிறந்தவன் தான் வாசு. அப்புறம் ரெண்டோ மூணோ பிறந்ததா சொன்னாங்க. மொத பிரசவம் ஒண்ணுத்துக்கு தான் அவ பிறந்த வீட்டுக்கே வந்தா. அப்போ உன் தாத்தா பாட்டி எல்லாரும் இருந்தாங்க. அப்புறம் தாத்தா பாட்டின்னு ஒவ்வொருத்தரா இறந்ததுக்கு வந்துட்டு போனவதான். அப்புறம்தான் வரதையே நிறுத்திட்டாளே என தன் நாத்தனாரோடு பழகிய பழைய காலத்துக்கு இரண்டு நிமிடம் சென்று வந்தாள் அலமேலு. இதை கேட்ட ரம்யாவுக்கும் முகத்தில் ஒரு சின்ன புன்முறுவல். அதனால் அவளுக்கும் எங்கோ வசிக்கும் தன் அத்தையை உடனே பார்க்க வேண்டும் என்று ஆவல் எழுந்தது. டி, வாசு எப்படி இருக்கான்? என்ன வேலை பார்க்கறானாமா? அவன் திரும்பவும் வரதா எதுவும் சொன்னானா? அம்மா கேட்க அவளும் அந்த நினைவுகளிலிருந்து கலைந்தவளாய் வாசு எப்படி இருக்கான்னு ரம்யாவினால் வர்ணிக்க முடியவில்லை. நெஞ்சில் நிறைந்து போன உருவமாக அவனை மனத்தால் நினைத்து மகிழ்ந்த வண்ணம், போம்மா, அவரை நான் சரியாவே பார்க்கல என்று சொல்லிவிட்டாள். இதோ வரேன் என்று முதல் நாள் போன அலமேலுவின் கணவர் மெதுவாக அன்று சாயந்திரம்தான் வீட்டுக்கே திரும்பி வந்தார். சம்பந்தம். மனைவியின் அலைச்சலோ தனக்கு கல்யாண வயசில் ஒரு மகள் இருப்பதோ எதிலும் அவ்வளவாக அலட்டிக் கொள்ளாத சம்பந்தம் வேறு ஒருவரின் ஆட்டோ ஒன்றை நாள் சம்பளத்துக்கு ஓட்டிக் கொண்டிருந்தார். சிகரெட், சீட்டாட்டம், தன்னுடைய ஓட்டை மொபைல், சவாரி இல்லாத போது தொடர்ந்து ரீல்ஸ் பார்ப்பது, ஆட்டோ ஸ்டாண்ட், இதை தவிர உலகத்தில் அவருக்கு வேறு ஒன்றுமே தெரியாது. தெரிந்தாலும் அவைகளில் அக்கறையும் கிடையாது. சம்பந்தம் சாப்பிட்டு முடித்ததும் இரண்டு மலைப்பழங்களை கொண்டு வந்து கொடுத்தாள் அலமேலு. அதை அடுத்தடுத்து உரித்து உள்ளே தள்ளினார். மறுபடியும் அவர் காக்கி சட்டையை உதறி தோளில் போட்டுக்கொண்டு ஆட்டோ ஸ்டாண்டுக்கு கிளம்புகிறதற்குள் அலமேலு, பழம் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்கவே இல்லையே என்று பேச்சை ஆரம்பித்தாள். ஆமா, பிரமாதம். ஏதோ ஆஸ்திரேலியா ஆப்பிள வாங்கி துண்டு துண்டா கிண்ணத்துல போட்டு கொடுத்ததா ஒரு நினப்பு உனக்கு. என்ன ஏதுன்னு நான் கேட்கணுமா? கணவரின் இந்த குத்தல் மொழிகள் அலமேலுவுக்கு சகஜமானவை. உங்க தங்க, அதான் கல்யாணி, அவ பிள்ளை வாசு வந்திருந்தானா? சம்பந்தம் தன் வழுக்கை தலையை தடவிக்கொண்டார். எதையோ நினைவுக்கு கொண்டு வருபவராக சிந்தனையில் ஆழ்ந்தார். இருபது வருஷங்கள் என்பது என்ன ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சாதாரணமானதா? எத்தனை மாற்றங்கள், எத்தனை ஏற்ற இறக்கங்கள்! தாமும் தம் குடும்பமும் கல்யாணியின் குடும்பத்தை விட எத்தனையோ படிகள் கீழே இறங்கி இருப்பதை நினைத்து பார்த்தார். புருஷனுக்கு கை நிறைய சம்பளம், மணிமணியா குழந்தைங்க, ஆணும் பொண்ணும் ஒத்து நடத்தும் இல்லற வாழ்க்கை. காலனா கருவேப்பிலையிலிருந்து அந்த குடும்பத்துல கணக்கா ஒழுங்கா செலவு செய்வாங்களாம். இதெல்லாம் காத்து வாக்குல கேள்விப்பட்டவை.
அப்புறம் அந்த குடும்பத்தோட படிப்படியா தொடர்பும் அற்று போனது. இவர் மட்டும் எப்படியோ சூதாட்டத்துக்கு அடிமையாகிட்டார். ஆட்டோ ஓட்டுறதுல வர சம்பளத்துல பாதிக்கு மேல ஆட்டத்திலேயே தொலைச்சிட்டு அலமேலுவே வெயில்ல அப்பளம் இட்டு வித்து குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறதையும் உணர்ந்திருந்தும் கூட ஒன்னும் செய்ய இயலாத ஒரு கையாலாவாதத்தனமா தான் இருந்தார். சுற்றி கடன் வேற. ஓ அப்படியா, அந்த பொடி பையன் பெரியவனா வளர்ந்திருப்பானே, என்ன படிச்சிருக்கானோ, நீ பாத்தியா என்றார். ஒரு வாரமாகியும் ஷவரம் செய்யாத தாடியை சொரிந்து கொண்டே. நான் வீட்டில் ரம்யா தான் காஃபி போட்டு கொடுத்தாளாம், உங்களையும் என்னையும் பார்க்க வந்தானா, திரும்பியும் வரேன்னு சொன்னானாமா, நாளைக்கு வரதா சொல்லிட்டு போயிருக்கான். நீங்க பாட்டுக்கு உங்க ரம்மியோ பொம்மியோ அந்த ஆட்டத்துல போய் எங்கேயாவது உட்கார்ந்துடாதீங்க. நாளைக்கு ஒரு நாள் வீட்டிலே இருந்தாலும் நல்லா தான் இருக்கும். ஆனா பொழப்புக்கு போய் தானே ஆகணும். அதனால ரம்யாவை பக்கத்து வீட்டுக்காரங்க போனை வாங்கி சொல்ல சொல்றேன். அவன் வந்த உடனே அரை மணிக்குள்ள வீட்டுக்கு வந்துருங்க. அக்கம் பக்கம் சவாரி எடுத்தா போதும், ரொம்ப தூரம் எங்கேயாவது போயிடாதீங்க என பரிவோடு கூறினாள். அன்று அதற்கப்புறம் சம்பந்தம் ஏனோ சீட்டாடப் போகவில்லை. சட்டை பையை துளாவினார். ஐநூறு ரூபாய் இருந்தது. அலமேலு, வீட்டுல மளிகை சாமான்லாம் இல்லைன்னா வாங்கிக்கோ, நல்ல சமையலா சமைச்சு வை நாளைக்கு. நான் அவனை பார்த்தப்போ துணூண்டு இருந்தான், இப்ப எப்படி இருக்கானோ, யார போல இருக்கிறானா. என் தங்க கல்யாணி தான் நல்ல கலராச்சே, நம்ம ரம்யா ரம்யாவுக்கு பொருத்தமா இருப்பானா என்று தன்னுடைய எதிர்பார்ப்பையும் சேர்த்தே கொட்டி விட்டார். நான் தான் பார்க்கலங்கிறனே என்று அலமேலு ரம்யாவை அழைத்து மீண்டும் கேட்டாள். நல்ல கலரா அப்பா மாதிரி தான் இருக்காருமா என்றாள் ரம்யா கண்களில் குறுகுறுப்புடன். என்ன போலவா இருக்கான் என்று முணுமுணுத்தார் சம்பந்தம். கண்களில் தழும்பிய நீரை ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தார். மனதுக்குள் ஏதோ பெருமையாக இருந்தது. அடுத்த நாள் சூரியன் எழும் முன்பே ரம்யா எழுந்துவிட்டாள். மனதிற்குள் ஒரு துள்ளல். அரை மணி நேரமே பார்த்த வாசுவின் பரிபூரண முகம் முழுதாக நினைவில் இல்லை என்றாலும் அவனை நினைத்த மாத்திரத்திலேயே அடிவயிற்றில் பட்டாம்பூச்சி பறந்தது. அதோடு மனதில் ஒரு பரவசமும் உண்டானது. வாசலில் என்றைக்கும் இல்லாத ஸ்பெஷலாக ஒரு மயில் கோலம் போட்டு அதற்கு அங்கங்கே கலர்களிட்டு ரசித்தாள். அவர்களது அந்த சின்னஞ்சிறிய வீட்டை ஒழுங்குபடுத்தி வைத்துவிட்டு சமையல் வேலைக்கு தயாராகிவிட்டாள் ரம்யா. அலமேலு பரபரத்த மனசுடன் வாசலுக்கும் உள்ளுக்கும் பல தடவை அலைந்து விட்டாள். சம்பந்தமும் என்றைக்கும் இல்லாது அன்று போய் முடியை வெட்டி சவரம் செய்து எப்போதோ மடித்து வைக்கப்பட்ட கசங்கிய வெள்ளை சட்டையை அணிந்து தயாரானார்.
பக்கத்து வீட்டு நமச்சிவாயத்திடம் ரெண்டு சேர் வாங்கி வந்து தங்கள் பழைய ஓட்டை சேரை வெளியே கொண்டு வைத்துவிட்டு கடனாக வாங்கிய சேரை வீட்டுக்குள் போட்டார். சமையல் வாசனை கம் என்று அந்த வீட்டை சுற்றி வந்தது. அக்கம் பக்க ஒண்டு கிடுத்தனங்கள் யார் வராங்க என கேட்கும் அளவிற்கு அந்த வாசனை காற்றில் கரைந்தது. பத்து மணி சுமாருக்கு வாசலில் நின்ற டாக்ஸியில் வந்து வாசு இறங்கினான். கூடை நிறைய பழங்களும் புஷ்பம் வெற்றிலை முதலிய மங்களப் பொருள்களும் வாங்கி வந்திருந்தான். சம்பந்தத்தை பார்த்தவுடன் மாமா எப்படி இருக்கீங்க மாமா என்று கட்டி பிடித்து கொண்டு கரைந்து விட்டான். எல்லாரும் எப்படிப்பா இருக்கீங்க, கல்யாணி எப்படிடா இருக்கா என்று முகமலர விசாரித்தாள் அலமேலு. இத்தனையோண்டு பையனா இருந்தப்போ பார்த்தவ நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையுமா அவ எதிரில நிற்கிற அந்த இளைஞனை அவனை விட்டு அலமேலுவின் கண்கள் வேறு பக்கம் பார்க்க மறுத்தன. அலை அலையாக புரளும் கூந்தலை சின்ன கிளிப் வைத்து சேர்த்து எளிமையும் அழகும் கூடிய ரம்யா காஃபி கொண்டு வந்து வைத்தாள். தனக்கு ஏன் இப்படி பதட்டமா இருக்கென தெரியலையே என அவளுக்குள் தோன்றி அது அவளுக்குள் ஒரு புன்னகையையும் கூட வரவழைத்தது. வந்தவன் ரம்யாவை பார்த்து, ரம்யா அசப்புல பார்த்தா என் அம்மா மாதிரி இருக்காத்த, அன்னைக்கு நான் வந்ததுமே என்னை பார்த்ததும் எப்படி நடுங்கிட்டாங்கிறீங்க என்றான். ஏன் என அலமேலு கேட்க, நான் இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சனோ இல்லையோ ஏதோ மேஜிக் மாதிரி ஒவ்வொரு குடுத்தனத்துல இருந்து ஒவ்வொரு தலையா வந்து வெளியே எட்டி எட்டி பார்த்துட்டு உள்ள போயிருச்சு என சொல்லி சிரித்தான். ரம்யா கன்னங்குழிய கழுக்கென்று சிரித்தாள். அம்மா எப்படிடா இருக்கா? இந்த தடவை சம்பந்தம் கேட்டார். மலர்ச்சியும் குறும்பும் நிறைந்த வாசுவின் முகம் இன்னும் பிரகாசமானது. அம்மா நல்லா இருக்காங்க மாமா, கொஞ்சம் நடக்கதான் முடியல, அதனால்தான் வரல. ரொம்ப கஷ்டப்பட்டு என் அப்பா அம்மா என்னை டாக்டருக்கு படிக்க வச்சாங்க மாமா. ஓ அப்படியா என அனைவரும் அங்கே மூக்கில் விரலை வைத்தார்கள். அதனால அம்மாவும் உங்களை எல்லாம் பார்த்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பிச்சாங்க என அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே சம்பந்தத்திற்கு கொள்ளை சந்தோஷமானது. பிறகு அனைவரும் சாப்பிட்டு முடித்தவுடன் லேசாக தன் மகளை பற்றிய விவரங்களை அலமேலு சொல்ல ரம்யா வெட்கப்பட்டு நிற்க சம்பந்தம் நேராக பாயிண்ட்டுக்கு வந்தவர், என்னடா வாசு படிச்சு முடிச்சிட்ட, சொந்தமும் விட்டு போகக்கூடாது, ரம்யாவுக்கு உன்னை பார்த்தா என்ன என கேட்டதும் வாசு, இல்ல மாமா, அதுக்கு அம்மா சரின்னாலும் நான் ஒத்துக்க முடியாது, ஆனா வேற ஒரு வழி இருக்கு என அவன் ஏதோ சொல்ல வந்ததுதான் தாமதம். சம்பந்தம் பிரமை பிடித்தவர் போலிருந்தார். அவர் தோளில் தூக்கி வளர்த்தவள் இன்று நல்ல நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் மகனை விட்டு தன்னுடைய நிலையை குத்தி காட்டத்தான் அனுப்பியிருக்கிறாள், வேறு ஏதும் இல்லை என அவருக்கு குதர்க்கமாக தோன்றியது. திடீரென்று வெறி பிடித்தவர் போல் கத்தினார்.
டேய், இந்நாள் வரைக்கும் நாங்க இருக்கோமா செத்தோமான்னு கூட கேட்டதில்ல. போன்ல ஒரு முறையாவது சொல்லியிருப்பீங்களாடா? காத்து வாக்குல யார்கிட்டயாவது சொல்லியிருப்பீங்க. அட்லீஸ்ட் ஒரு மெசேஜ். இப்ப என்னடா புது உறவு? என் பொண்ணை கேட்டுதான் வந்துட்டியோன்னு நினைச்சேன், அதுவும் இல்லை. அப்ப என்ன இதுக்கு இப்படி ஒரு சொந்தம் கொண்டாடிட்டு வந்திருக்க? உன் பணக்கார புத்திய காட்டவா என அவசரமாக விரக்தியில் என்னென்னவோ பேசிவிட்டார். அவரால் தன் தங்கை நல்ல நிலைமைக்கு வந்து மகனை டாக்டராக்கிவிட்டாள். ஆனால் தன் மகளை எடுப்பதற்கில்லை என்பதை கிரகித்துக் கொள்ளவே முடியவே இல்லை. மாமா என்று ஏதோ ஆரம்பித்தான் வாசு. அங்கே அவள் முன் நின்றிருந்தவரின் பயங்கரமான கோபத்தையும் விரக்தியையும் பார்த்தவன் தலையை தாழ்த்தி கொண்டு வெளியே கிளம்பி விட்டான். வாசு வாசு என்று அழைத்த அலமேலுவின் செவிகளில் வாசுவின் மெலிதாக முணுமுணுத்த சொற்கள் விழுந்தன. நொடித்து போன அந்த குடும்பத்தை ஒழுங்குபடுத்தி ரம்யாவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைத்து தர எண்ணி வந்தவனின் முன்னர் இப்படி அவன் மாமா பேசியதும் ரம்யாவின் வருங்காலம் அவளுக்கு இருளாக காட்சி அளித்தது. அவன் கிளம்பிய அடுத்த நொடியே சம்பந்தம் பழைய நிலையை அடைந்து அமைதியாகி வழக்கம் போல துண்டை உதறி தோளில் போட்டுக்கொண்டு சீட்டாட கிளம்பி விட்டார். அலமேலுவுக்கு அவள் பிழைப்பு காத்து கிடந்தது. அப்பள கூடையுடன் பொரியும் வெயிலோ கொட்டும் மழையோ கால்கள் தேய நடந்தாக வேண்டும். கூடையுடன் புறப்பட்டு விட்டாள். இந்த மனிதர் இப்படித்தான், எதை எப்போது எதோடு முடிச்சு போட வேண்டும் என தெரியாது. பேச்சில் எப்போதும் ஒரு அவசரம் என்பதனாலதானே தன்னுடைய இந்த நிலை இன்னும் தொடர்கிறது என விரக்தியோடு மேலும் நடந்தாள். ரம்யா மனதில் இருந்த கனவுகளையும் கண்களில் இருந்து வழிந்த நீரையும் ஒரு சேர சுண்டி வெளியே எறிந்தாள். உணர்ச்சியற்றவளாக சமையலை முடித்தாள். தையல் கிளாஸுக்காக அவள் தெருவில் இறங்கி நடந்தபோது அவள் உள்ளத்தில் தோன்றிய எண்ணங்கள், ஒரு ஏழை பெண்ணுக்கு வாழ்க்கை என்பது விடியாத இருளா, அல்லது வாழ்க்கை என்பது அயராத உழைப்பா, அல்லது வாழ்க்கை என்பது வெறுமையா? காலையில் இருந்து பரபரத்த இந்த குடும்பம் எங்கே இந்த ஏழ்மையிலிருந்து அந்த பாதையிலிருந்து விலகி முன்னேறி விடுவார்களோ என்று பெருமூச்சு விட்டு பொறாமை கொண்ட அக்கம் பக்க குழு ஒண்டு குழுத்தனங்கள் தத்தம் குடித்தனத்தில் இருந்து வெளியே எட்டி பார்த்து நிம்மதியாக பெருமூச்சு விட்டனர். ஆனால் நடந்ததோ வேறு. சம்பந்தம் மாமா மனதை மாற்ற தன்னால் ஆகாது என நினைத்த வாசு தெருக்கோடியில் ரம்யா வரும் வரை காத்திருந்தான். அவளோ இவனிடம் என்ன பேச்சு என்பது போல தையல் கிளாஸை நோக்கி நடக்க, சட்டென்று அவள் முன் தோன்றிய வாசு ஒரு நிமிடம் பேச வேண்டும் என கேட்கவே சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு சீக்கிரம் சொல்லுங்க என்றாள். வாசு பின் தொடர்ந்தான். ரம்யா, நானும் நீயும் மாமா அத்தை பசங்க தான். ஆனா பாரு, உன்னை பார்த்த உடனே எனக்கு என் மாமாவும் என் அம்மாவும், என்ன பார்த்த உடனே உனக்கு உன் அப்பாவும் ஞாபகத்துக்கு வராங்க. நிச்சயமா உன்னை பார்த்ததும் ஒரு சகோதர பாசம்தான் எனக்கு வந்துச்சே ஒழிய வேற ஆசையே இல்லை ரம்யா. சோ நமக்குள்ள அப்படி ஒரு பந்தம் இருக்கு. அதோட சயின்டிபிக்கா அத்தை மாமா பசங்களுக்குள்ள திருமணம் பண்றது தப்பு தெரியுமா? என் அம்மா அந்த ஆசையை என்கிட்ட சொன்னப்போ நான் கசின்ஸ்குள்ள கல்யாணம் செஞ்சுக்கிறது தப்புமா, உங்களுக்கு நிஜமாவே சம்பந்தம் மாமா பொண்ணுக்கு ஹெல்ப் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா நான் ஒரு வழி சொல்றேன். என்னோட படிச்ச திருச்சியை சேர்ந்த டாக்டர் ரமேஷுக்கு பொண்ணு பாக்குறாங்க. அதனால அவனுக்கு அவளை பார்த்து செட்டில் பண்ணலாம்னு சொன்ன உடனே அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அதைத்தான் நான் சொல்ல வந்தேன். அதுக்குள்ள உங்க அப்பாவுக்கு என் மேல கடுமையா கோவம் வந்துடுச்சு ரம்யா என சொல்லிவிட்டு, நாளைக்கே உன் அம்மாவையும் தனியா சந்திச்சு பேசி உன் திருமணத்தை முடிக்கிறேன். ஒண்டு குடுத்தனத்திலேயே உன் வாழ்க்கை போறத விடமாட்டேன் ரம்யா. என் அம்மா மாதிரியே இருக்க நீ எப்படி ஒரு வாழ்க்கை வாழணும்னு ஆசையா இருக்கு தெரியுமா என அவன் சொல்ல சொல்ல மனதில் இருந்த சோக மேகம் கலைந்து சந்தோஷக் கடலில் மிதந்தாள் ரம்யா.